மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் மாற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு யோக மாதமாகவே புரட்டாசி மாதம் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணுல இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த மாதம் முழுவதும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை பார்க்கிறார். அந்த குரு பார்வை பெற்ற செவ்வாய் உங்களுடைய ராசியை பார்ப்பது மிகுந்த யோகம். ஒரு தைரியமாக முடிவெடுக்கக்கூடிய தன்மை. திருமணம் ஆகாமல் எல்லா நிலைமையிலையும் முப்பது வயசாச்சுங்க, இருபத்தெட்டு வயசாச்சுங்க, இன்னும் கல்யாணம் நடக்க மாட்டேங்குதுங்க, வந்து வந்து பார்த்துட்டே போறாங்க, ஆனா யாரும் கல்யாணம் பண்ற மாதிரி தெரியல, ஓகே பண்ற மாதிரி எனக்கே பிடிக்கல, இந்த மாதிரி ஆணை பிடிக்கல, இந்த மாதிரி பெண்ணை பிடிக்கலன்னு திருமணத்தை தள்ளி தள்ளி போட்டு கொண்டிருக்கக்கூடிய இளைய பருவத்தில் எல்லார்களுக்கு வெகு எளிமையா நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு.
கூடியவர்கள் அல்லது தெரியல ராசிக்காரருமே.
இன்னொரு பலனை கூட சொல்லலாம். இடத்துல சூரியன் வலிமையாக இருக்கிறார். புரட்டாசி மாதம் முழுவதும் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கிரகத்துல சூரியனும் ஒருத்தர். ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் எப்படிப்பட்ட நல்ல பலன்களை செய்யும், சாதகமான ராசிகள் யாருக்கு, ஒருவேளை ஏதாவது கெடுதல்கள் ஏதாவது நடக்குமா? பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் நடக்கிறதே இல்லை. ஒருவர் ஏழையா இருக்கிறார், ஒருத்தர் பணக்காரராக இருக்கிறார், ஒருத்தர் பெரிய கோடீஸ்வரராக இருக்கிறார். ஒரே ராசிக்குள்ளேயே இவ்வளவு வித்தியாசம் இருக்கும் பொழுது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட தன்மைகள் இருக்கின்றதை ஜோதிடத்திலேயே ஒரு பொதுவாகத்தான் சொல்ல முடிகிறது. அப்போ புரட்டாசி மாதம் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகளை செய்யும், இந்த நன்மைகள் எல்லாமே ராசி பலனை விட உங்களுடைய பிறந்த ஜாதகம்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு பன்னிரெண்டு ராசியில ஒரு பொதுவாக ஒரு ஒவ்வொரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது கோடி பேர் ஒரு ராசியில இருப்பாங்க. ஒரு மீன ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல அறுபது எழுபது கோடி பேர் பிறந்த குழந்தையிலிருந்து ஒரு எண்பது தொண்ணூறு வயது வரைக்குமாக ஒரு அறுபது எழுபது கோடி பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரே மாதிரியான பலன்கள் நடக்கிறது இல்லை. அப்ப தனித்தனியான பலன்களை எப்படி பார்க்கிறது அப்படின்னு கேட்டால் அதற்கு தான் உங்க பிறந்த ஜாதகம்னு சொல்றோம். அப்ப கோச்சாரம் என்பது என்ன? உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல நீங்க பிறந்த நேரத்திற்கு ஏற்படக்கூடிய தசாபுக்தி அமைப்புகள் உங்களுடைய லக்னப்படி ஆறு எட்டு தசாபுக்திகள் நடக்குதா, அதாவது சந்தோஷம் தரக்கூடிய அமைப்புகள் நடக்குதா அல்லது சாதகமற்ற அமைப்புகள் நடக்கிறதா என்பதை இந்த ராசி பலனோடு ஒப்பிட்டு பார்த்து துல்லிய பலன்களை தெரியக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, புரட்டாசி மாசம் என்னங்க நடக்கும்? சூரியன் வந்து புரட்டாசி மாதம் வலுவான ஒரு அமைப்புல கன்னின்னு ஒரு சொல்லுவோம். அந்த கன்னி ராசியில சூரியன் மாறக்கூடிய அமைப்பை தான் புரட்டாசி மாதம்னு சொல்றோம். இதுல ஒரு முக்கியமான ஏதாவது மாற்றங்கள் இருக்கா? குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி எதுவுமே கிடையாதுங்க. குரு பகவான் நல்ல இடத்துல, அதாவது மிதுனத்துல வலிமையான ஒரு அமைப்புலையும் மீனத்துல குருவோட வீட்லையும் சனியும் இருக்கிறாரு. குருவின் பார்வையில ராகு இருக்கிறதுனால ராகுவால எந்த தீமையும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பா இருக்காது. ஆனா நன்மைகள் தான் அதிகம் இருக்கும். ஆக பெரிய ச பெயர்ச்சிகள் எதுவும் இல்லாமல் சுக்கிர பெயர்ச்சியும் புதனுடைய பெயர்ச்சியும் நடக்கக்கூடிய மாதமாக புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் நீச்சத்திற்கு உள்ளே வருகிறார் புரட்டாசி மாதத்துடைய இறுதி வாரத்துல. மூணு வாரம் வரைக்கும் அவர் நீச்சத்திற்குள்ள இல்லை. அதற்கப்புறம் நாலாவது வாரம் நீச்சம் என்கின்ற அமைப்புக்கு வருகிறார். புரட்டாசி மாத ஆரம்பத்திலேயே புதன் உச்ச நிலை என்கின்ற அமைப்பு ஒரு இருபது நாளைக்கு தான். எப்பவுமே ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் வரைக்கும் தான் ஒரு ராசியில புத கிரகம் இருக்கும், சுக்கிர கிரகமும் இருக்கும். புதன் முதல் இருபது நாட்கள் வெகு வலிமையாக உச்சம் என்கின்ற அமைப்பில் இருக்கக்கூடிய தன்மை ஒரு பெரிய நல்ல அமைப்பு. ஆக புரட்டாசி மாதத்துல குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு பார்த்தா சுக்கிரன் நீச்சமாவதும் புதன் உச்சத்திலிருந்து வெளியே வருவதும் இந்த புரட்டாசி மாதத்துடைய மூன்றாவது வாரம் நடக்கக்கூடிய அமைப்பு. இதை தவிர்த்து பெரிய அமைப்புகள் மாற்றங்கள் எதுவும் இல்லைங்க. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு தனித்தனியாக இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன்களை தரும் என்பதை பார்க்கலாம். முதல்ல மேஷம். மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் மாற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு யோக மாதமாகவே புரட்டாசி மாதம் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியோ ராசிநாதனோ குருவின் தொடர்பு சுபத்துவ தன்மைகளை அடையும் போது அந்த ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் நடக்கும். இப்ப பாருங்க, மூணுல இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த மாதம் முழுவதும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை பார்க்கிறார். அந்த குரு பார்வை பெற்ற செவ்வாய் உங்களுடைய ராசியை பார்ப்பது மிகுந்த யோகங்க. அப்ப எல்லா விதத்திலும் குரு பகவான் ராசிநாதனை பார்க்கறதுனால என்ன நடக்கும்? மிகுந்த ஒரு மன வலிமை இப்போது மேஷராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். எதிலும் ஒரு தைரியமாக முடிவெடுக்கக்கூடிய தன்மை. திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்கள் எல்லா நிலைமையிலையும் முப்பது வயசாச்சுங்க, இருபத்தெட்டு வயசாச்சுங்க, இன்னும் கல்யாணம் நடக்க மாட்டேங்குதுங்க, வந்து வந்து பார்த்துட்டே போறாங்க, ஆனால் யாரும் கல்யாணம் பண்ற மாதிரி தெரியல, ஓகே பண்ற மாதிரி தெரியல, அல்லது எனக்கே பிடிக்கல, இந்த மாதிரி ஆணை பிடிக்கல, இந்த மாதிரி பெண்ணை பிடிக்கலன்னு திருமணத்தை தள்ளி தள்ளி போட்டு கொண்டிருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே இந்த வருடத்திலேயே திருமணம் நடப்பதற்கான அட்லீஸ்ட் நிச்சயார்த்தம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நிச்சயார்த்தமாவது நடந்து விடக்கூடிய ஒரு அருமையான மாற்றம் உள்ள நல்ல மாதமாகவே இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. பெரும்பாலும் காதல் கைகூடக்கூடிய வாரம் மா- மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். ஒரு இளைஞர்களுக்கு நட்பாக இருக்கக்கூடியவைகள் மாறி காதலாக உருவெடுக்கக்கூடிய அமைப்பு. யார் கணவர் யார் மனைவி என்பதை அடையாளம் தெரியக்கூடிய அமைப்புகள் மேஷராசிக்காரர்களுக்கு வெகு எளிமையா நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இன்னொரு பலனை கூட சொல்லலாம். ஃபர்ஸ்ட் மேரேஜ் எனக்கு ஒரு மாதிரியா போயிடுச்சுங்க, அது என்னன்னு தெரியல, அப்படி இப்படின்னு கோர்ட்டுக்கிட்டு கலைஞ்சு இப்போ தான் டிவோர்ஸ் வாங்கணும், செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேணாமான்னு டவுட்டாக இருக்கு, நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு ஒரு மனக்கலக்கத்தில் இருக்கிறேன்றவர்களுக்கு கூட இரண்டாவது திருமணம் நல்ல அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு சுபமான நல்ல மாதமாகவே இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஆறாம் இடத்துல சூரியன் வலிமையாக இருக்கிறார். புரட்டாசி மாதம் முழுவதும் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கிரகத்துல சூரியனும் ஒருத்தர். நாலு கிரகங்கள் மாற்றமே இல்லாம இருப்பாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ராகு, சனி, குரு, சூரியன். இப்ப இந்த புரட்டாசி மாதத்துல ஆறாம் இடத்துல சூரியன் வர்றது எதிர்ப்புகளே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. ஆபீஸ்ல இது வரைக்கும் உங்களை பிடிக்காதவங்க, வீட்டில் கூட குடும்பத்தில் கூட உங்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை எதிர்த்து கொண்டிருந்தவர்கள், ஒரு வியாபார பெருமக்கள், ஒரு தொழில் முனைவோர் எல்லாருக்குமே கடந்த காலத்தில் தொழிலில் இருந்து வந்த போட்டிகள், நஷ்டங்கள் எல்லாவற்றையும் இந்த புரட்டாசி மாதம் விலக்கி வைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆகவே மேஷராசிக்காரர்கள் எந்த வயதினராக இருந்தாலும் சரி, பெரிய அளவில் சோதனைகள் எதுவும் இல்லாத ஒரு யோக நல்ல மாதமாகவே, முயற்சிகள் பலிக்கக்கூடிய நல்ல மாதமாகவே அந்த மாதம் அமைஞ்சிருக்கு. முதல் இருபது நாட்களுக்கு இந்த இது கம்ப்யூட்டர் சிஸ்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, சாஃப்ட்வேர் சம்பந்தப்பட்ட தொழில் அமைப்போடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய இளைய பருவத்தினருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, சிலருக்கு வேலை மாற்றம், வேலை மாற்றத்தின் மூலம் நல்லவைகள் நடக்கக்கூடிய சுப மாதமாக அமைந்திருக்கிறது மேஷத்தினர் எல்லோருக்கும் இந்த மாதம்.